Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான கத்திரிக்காய் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மூணு நாள் வரையும் வச்சு சாப்பிடலாம், அதுக்கு மேலே வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது. வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் தொக்கு செய்து பொடி ரெடி பண்ணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு சின்ன கப் அளவுக்கு தனியாக எடுத்துக்கலாம். தனியாக வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு அதையும் வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். மிளகு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஜீரகம் கூட வெந்தயமும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாமே போட்டு ஒன்றாவே வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வறுபட்டது வந்து எப்படியும் நல்லா வாசனை வரும் கம்ம கம்மன்னு. அப்போ வந்து நம்ம கலர்லாம் மாறும்போது நம்ம எடுத்து வந்து தனியாக பொடி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். இப்போ நல்லாவே வந்து வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியது தான். எண்ணெய் ஊற்றி நான் எண்ணெய் நல்லா காயிட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது ஜீரகம் கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியது தான். நம்ம ஆல்ரெடி ஜீரகம் போட்டிருக்கோம், இருந்தாலும் நம்ம சாப்பிடும்போது வாயில் தென்படும் போது அது தனி டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மு முழு பூண்டு அளவு எடுத்து உரித்து தோலெல்லாம் அதையும் கூட சேர்த்து நல்லா வந்து பொரிச்சிக்க வேண்டியது தான். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா தோலெல்லாம் உரித்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக சி பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது, பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். வதக்கிட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி போடலாம். இப்போ கொஞ்சம் போல் வாசனைக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து அரைச்சிலாம் போட போகிறதில்ல, நம்ம கட் பண்ணி தான் போட போகிறதுனால நல்லா வதங்கணும். அதனால் தக்காளி நல்லாவே வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். அரை கிலோ போல் நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து ரொம்ப தடியாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா மெலிஸ் மெலிசாக வெட்டிட்டிங்கன்னா நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணியெலாம் ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறதில்ல. நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்கும் போது அதோட தண்ணி வந்து அதில் பட்டு நல்லா வந்து வதங்கும். கத்திரிக்காயில் உள்ள தண்ணி நம்மளுக்கு நல்லா வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம தண்ணியெலாம் ஊற்றி எதுவுமே வேக வைக்க தேவையில்லை. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது தான் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் வந்து நம்மளுக்கு அது கொதிக்க ஆரம்பிக்கும். அது அப்படி நல்லா அடிக்கடி வந்து அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்திங்கன்னா அந்த காயோடு சேர்த்து நம்மளுக்கு அதிலே வந்து காயெல்லாம் சுருங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன மசாலாலாம் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து வதங்கியிருக்கு. மசாலா என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். ரெட் சில்லி பவுடர் வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஏற்கனவே மிளகு மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுட்டாவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் சால்ட்டு போட்டுக்க வேண்டியதாக. சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சிருந்த அந்த மசாலாலாம் போட்டுக்க வேண்டியதான். இது மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் இருந்து அதுக்கப்புறமா அந்த பொடியை போடும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சா நார்மலாக சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு புளி கரைச்சி நல்லா ஊற்றிக்க வேண்டியதுதான்.
ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் பொடி போடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா அந்த புளி அந்த காரம் உப்பெல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இன்னும் பொடி போடும்போது இன்னும் வாசனை கம கமன்னு நீங்கள் செய்யும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பொடி அரைக்கும் போது அவ்வளோ கம கமன்னு வாசனை இருக்கும். இப்போ அந்த பொடி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டிங்கன்னா அது பாட்டு அப்படியே எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைனா அப்படியே நார்மலாகவே எடுத்து வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தூவிட்டேன். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களது வீடியோ பேர் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கைனா ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.